எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலே போக்சோ இணையதளம் மற்றும் விடோ வெல்பர் போர்டு இணையதளம் மற்றும் செயலி இதில் பற்றி இன்று நாம் காணப்போகிறோம் இந்த காணொலியில். அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க, பகிருங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று valimai என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவிலும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். இந்த செய்தி நான் செய்தித்தாளில் பார்த்த செய்தி. இந்த வெப்சைட்டு இரண்டு வெப்சைட்டும் இந்த இணையதளமும் இருக்குது. இதை நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கோம். பார்த்து அந்த லிங்கை நீங்கள் உள்ளே போய் பார்த்துக்கலாம். சரி, இதில் யாரெல்லாம் பயனடைகிறாங்க அப்படின்ற செய்தியெலாம் இந்த செய்தித்தாளில் போட்டிருக்காங்க. ஏண்டா இதை அநேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏண்டா இந்த ஆதரவற்ற பெண்கள் அவங்களெல்லாம் எங்கே போய் உதவிகளை பெற முடியும் அப்படின்லாம் இந்த விஷயங்கள் இந்த வெப்சைட்டில் தான் போய் பெற முடியும் அப்படின்னு தான் இதை சொல்லியிருக்காங்க. வாங்க இந்த செய்திக்குள் கடந்து செல்வோம். போக்சோ இணையதள முகப்பு மற்றும் தனி நபர் பராமரிப்பு திட்ட செயலி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவங்கி வைத்தார். எப்ப? சென்னை, ஜூன் பத்தொன்பது. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையில் பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கவும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அனைத்து உதவிகளும் உடனடியாக வழங்கவும் முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி விளையாட்டு விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போக்சோ சட்டத்தை அமல்படுத்த தொடர்பாக ஆய்வுக் கூட்டத்தில் போக்சோக்கு தனி இணையதளம் உருவாக்கும்படி அறிவுறுத்தினார். இதையடுத்து சென்னை முகாம் அலுவலகத்தில் போக்சோ இணையதளம் W W W POCSO portal dot T N G O V dot in இதை வந்து நம்ம லி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்கில் வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த செயலியை குழந்தைகள் பராம் பராமரிப்பு இல்லங்கள் ஆய்வு செய்வதற்கான செயலியும் கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நலவாரியத்தில் உறுப்பினர் சேர்க்கையான கைபேசி செயலியும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று துவங்கி வைத்தார். அப்படின்னா செய்தித்தாளில் இதையும் எக்ஸ்ட்ரா துவங்கி வச்சுருக்காங்க, செயலியும் துவங்கி வச்சுருக்காங்க. போக்சோ இணையதளத்தில் முகப்பு மூலம் பாலியல் குற்றங்களில் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தொடர்பான வழக்குகளை காவல்துறை, போக்சோ நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றம் மற்றும் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை ஆகிய துறைகளில் விவரங்களை உடனடியாக பதிவு செய்ய முடியும். அப்படின்னா இந்த இதில் இருக்கவங்க உடனடியாக இந்த இதில் போய் என்ன பண்ணலாம், பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இது சொல்லப்பட்டிருக்கு இந்த வெப்சைட்டில்.
பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இழப்பீடு தொகையை தாமதமின்றி எவரையும் அணுகாமல் இணையதளம் மூலம் நேரடியாக அவர்களது வங்கி கணக்கு செலுத்த முடியும். குழந்தைகள் விவரங்களை எவருக்கும் தெரியாத வண்ணம் இணையதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏண்டா பெண்கள் சில பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்கள பற்றி எதுவுமே மக்களுக்கு தெரியாத அளவுக்கு இந்த வெப்சைட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஒரு வெப்சைட் பார்க்க போகிறோம். டிஎன் விடோ வெல்ஃபேர் போர்டு, அந்த வெப்சைட் இதில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கிராமங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் வாழும் ஏழை எளிய கைம்பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை அரசிடமிருந்து எளிய முறையில் பெற அவர்களுக்கு அருகில் உள்ள இ சேவை மையங்களில் அந்த அந்த வெப்சைட் இணையதளம் போட்டிருக்காங்க பாருங்க. T N widow welfare board dot T N G O V dot in என்ற இணையதளத்தில் தங்கள் விவரங்களை பதிவு செய்து கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மக மகளிர் நல வாரியத்தில் உறுப்பினராகலாம். இந்த இந்த வலை பயன்பாட்டின் வாயிலாக சமூக நலத்துறையின் திட்டங்கள், ஓய்வூதியம், தற்காலிக தங்குமிடம், திறன் வளர்ப்பு பயிற்சி மற்றும் சுய தொழில் செய்ய மானிய கென்ற உதவிகளை தேவைகளை விரைந்து பெற்றிட வாரியத்தின் மூலம் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கும். பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. தங்கள் நண்பர்கள் உறவினருக்கு கட்டாயம் இதை வந்து என்ன பகிருங்க, அநேருக்கு பிரயோஜனமாக இருக்கும். மீண்டும் அந்த ரெண்டு வெப்சைட்டையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கில் வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்துக்குங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவுடன் வாழ்க வளமுடன்.